நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
Pranavam தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு பார்த்தோம்னா உலகத்துல 450 மில்லியன் பேருக்கு இந்த நோய் இருக்குதுங்களாங்க. இந்த நோய் பார்த்தோம்னா உலகத்தையே அச்சுறுத்திட்டு இருக்குது. இன்னைக்கு டெத் ரேட்ல அதிகமா இருக்கிற ஒரு நோயும் இந்த நோய் தாங்க. அதுவும் பார்த்தோம்னா இந்தியாவில இது செகண்ட் பிளேஸ் இந்தியா இருக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. அது என்ன நோய் அப்படின்னு பார்த்தோம்னா அதுதாங்க நீரிழிவு நோய், சர்க்கரை நோய், டயாபெட்டிஸ். இன்னைக்கு பல பேர்ல வச்சு அழைக்கிறாங்க. சோ இந்த டயாபெட்டிஸ் வராமல் இருக்கிறதுக்கும் வந்தால் குறையறதுக்கும் இப்போ நான் சொல்லக்கூடிய பயிற்சி ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். செய்வோமா? இப்போ நாம செய்யக்கூடிய பயிற்சி மண்டுகாசன் என்ற பயிற்சி நம்ம செய்யறோம். இப்போ நினைவுகளை புருவ மத்திக்கு கொண்டு வாங்க. மகரிஷியினுடைய அருள் சக்தி பெறணும்னு சொல்லி உங்க ரத்தங்களுக்குள்ள நினைவுகளை செலுத்தி ஒரு 2 நிமிஷமாவது நீங்க தியானம் செய்யுங்க. ஏற்கனவே உங்களுக்கு சூரிய நமஸ்கார பயிற்சி வீடியோல நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். சூரிய நமஸ்கார பயிற்சி செய்ததுக்கு அப்புறம் இப்போ மண்டுகாசன பயிற்சிக்கு நம்ம வரலாம். இப்போ வஜ்ராசனத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க. இப்போ 2 கைகளையும் மடக்கிக்கிங்க. மடக்கிட்டு உங்களுடைய கீழ் தொப்புள்ள கொண்டு வந்து வைங்க பார்ப்போம். இப்போ உடலை முன்னுக்கு கொண்டு வாங்க. முன்னுக்கு கொண்டு வந்து தலையை தரையை தொடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படியே தலையை லிஃப்ட் பண்ணுங்க. அப்படியே தலையை லிஃப்ட் பண்ணி பாருங்க. மண்டுகாசன். ஆக உங்களுடைய வயிறு நல்லா அமுக்கப்படுது. அமுக்கப்படும் போது என்ன ஆகுது, அங்க இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியில போகுது. கணையம் நல்லா ஆக்டிவேட் ஆகி ஆக நம்முடைய இன்சுலின் ப்ரொடக்ஷன்ஸை அற்புதமாக உருவாக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஆசனம் தான் இந்த மண்டுகாசன். அற்புதமா இருக்கும். இதை நீங்க செய்யறது குறைஞ்சபட்சம் ஒரு நிமிஷமாவது இந்த பயிற்சியில் இருக்கணும்.
இப்போ மெல்ல எழுந்திரிங்க பார்ப்போம். இப்போ நினைவுகளை புருவமத்தி கொண்டு வாங்க. ஒரு 1 மினிட் ரிலாக்ஸ் பண்ணுங்க. இப்போ நாம செய்யக்கூடிய பயிற்சி தனுராசனா. இப்போ அப்படியே உடலை முன்னுக்கு கொண்டு வந்து குப்புறப்படுங்க பார்ப்போம். கைகளை முன்னாடி நீட்டிக்கிங்க. இப்போ இடது காலை மடக்கிக்கிங்க. இடது கையை பின்னாடி வீசி கொண்டு வாங்க. இடது காலை பிடிங்க பார்ப்போம். அதே மாதிரி வலது காலை மடக்குங்க. வலது கையை பின்னாடி கொண்டு போங்க, பிடிச்சுக்கோங்க. இப்போ வயிறு பகுதி மட்டும் கீழே இருக்கணும், மற்ற உடம்ப அப்படி நல்லா மேலே தூக்குங்க பார்ப்போம். தனுர் அப்படின்னாலே வில் அப்படி என்று அர்த்தம். இதை தனுராசனான்னு வச்சிருக்காங்க அப்படின்னா மார்கழி மாதத்துல அந்த ஓசோன் லேயர் ரொம்ப தாழ்வான நிலைக்கு வருது. அப்போ பிரபஞ்சத்துல இருந்து வடதுருவத்துல இருந்து வரக்கூடிய அந்த சக்திகள் எல்லாம் பார்த்தோம்னா காற்று மண்டலத்துல அதிகமா இங்க பறந்து பரவிட்டு இருக்கும். அப்போ அந்த தருணத்துல இந்த பயிற்சி நாம செய்ய போகும்போது என்னாவது காத்துல இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த சக்திகள் நம்முடைய உடம்புக்குள்ள ஊடுருவி ஆக நமக்குள் அந்த பிரபஞ்சத்தினுடைய பேராற்றலாக உருவாகக்கூடிய ஒரு உன்னத நிலையை நமக்குள்ள ஏற்படுத்தும். வில் போல வளைஞ்சிருக்கிறதுனால நம்முடைய கணையம் சிறப்பா இயங்கக்கூடிய சக்திகள் கிடைக்கும். கணையம் மட்டும் இல்ல, ஜீரண உறுப்புகள் அத்தனையும் சிறப்பா இயங்கும். இப்ப மெல்ல கால்களை கீழே இறக்குங்க பார்ப்போம். இப்போ கால்களை தரைக்கு கொண்டு வாங்க, கைகளை முன்னாடி கொண்டு வாங்க. இப்ப அப்படியே மேலே எழுந்திருச்சு வஜ்ராசனத்துக்கு வாங்க பார்ப்போம். இப்போ நினைவுகளை புருவ மத்திக்கு கொண்டு வாங்க. ஒரு நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணுங்க. இப்ப நாம அடுத்து செய்யக்கூடிய பயிற்சி அர்த்த சலபாசனம் நாம பண்றோம். இப்ப அப்படியே நீங்க கைகளை முன்னாடி கொண்டு வந்து அப்படியே முன்னாடி குப்புறப்படுத்துக்கும் பார்ப்போம். இப்ப கைகளை பக்கவாட்டுல கொண்டு வாங்க. பக்கவாட்டுல விரிச்சிருங்க ஃபுல்லா. இப்போ இடது காலை நல்லா தூக்கிட்டு எவ்வளவு தூரம் உங்களால தூக்கிட்டு தூக்க முடியுமோ தூக்கிட்டு இறக்கிட்டு திருப்பி வலது காலை மேல தூக்கி கீழே இறக்கணும். அப்படி செய்தா 1. நாம ஒரு 10 டைம்ஸ் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நீங்க குறைஞ்சபட்சம் ஒரு 40 முறையாவது இதை செய்யலாம். 1 2 3 4 5 6 7 8 9, 10. Relax. இப்போ நினைவுகளை புருவமத்தி கொண்டு வாங்க. அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நாம செய்யக்கூடிய பயிற்சி பாலகங்காசனா. இப்போ நாம என்ன பண்றோம், இடது காலை மடக்க போகும்போது மடக்கணும். இப்போ அதே மாதிரி நெஞ்சு பகுதி தலையோட சேர்த்து நாம முன்னாடி கொண்டு வரோம். உங்களுடைய இடது காலுடைய முட்டி உங்களுடைய ரெண்டு கை முட்டியை தொடணும். தொடுறதுக்கு அப்புறம் என்ன பண்றீங்க, இடது காலை நீட்டுறீங்க. அதே மாதிரி வலது காலை மடக்கி கொண்டு வந்து மாத்தி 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 பண்றீங்க. இதை வந்து நீங்க ஒரு 60 முறையிலிருந்து 108 முறை வரைக்கும் நீங்க செய்யணும். ஆனா நாம இப்போ ஒரு 10 முறை நாங்க செஞ்சு காமிக்கிறோம். இதை செய்யுங்க. அற்புதமா உங்களுடைய கணையத்தை இயக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புத பயிற்சி. இப்போ நம்ம பயிற்சிக்குள்ள போவோம். செய்யுங்க பார்ப்போம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை மெதுவா செஞ்சாங்க. இன்னும் முடியுமா, இன்னும் கூட கொஞ்சம் வேகமா நீங்க செஞ்சு பார்க்கலாம். எவ்வளவு வேகமா செய்ய முடியும்னாலும் உங்களோட உடல் பாகத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க செய்து பழகலாம். ஆக ஒரு அற்புதமான ஆசன பயிற்சிகள் நாம பார்த்தோம். இப்போ நாம நினைவுகளை புருவமத்தி கொண்டு வருவோம். மகரிஷிகளுடைய அருள் சக்தி எங்களுக்கு கிடைக்கணும். எங்க உடம்பு முழுதுக்கும் படரணும். எங்களுடைய உடம்பை உருவாக்கிய உறுப்புகள் அனைத்தும் பெறணும். ஈஸ்வரா, உங்களுடைய கணையத்தை நினைவுபடுத்துங்க. கணையம் முழுவதுக்கும் மகரிஷியினுடைய அருள் சக்தி கிடைக்கணும். கணையம் சிறப்பாக இயங்கிடும் சக்தி கிடைக்கணும் ஈஸ்வரா. இப்படி கணையத்துக்காக ஒரு 10 நிமிஷமாவது நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க, தியானம் செய்யுங்க. உங்களுடைய சர்க்கரை நோய் இருந்தால் அது இல்லாமல் போகும். ஆக இல்லைன்னா நிச்சயமாக சர்க்கரை நோய் வரவே வராது. ஆக இந்த பயிற்சி மட்டுமல்ல, நம்முடைய லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் மாத்தி பழகணும். சர்க்கரை வியாதி உள்ளவங்க காலையில கொஞ்சமாவது நீங்க கருஞ்சீரகத்தை நாம கொஞ்சம் ஒரு பிடி அளவுக்கு நம்ம எடுக்க முடியலன்னா கூட அரைப்பிடி அளவுக்காவது நாம சுடுதண்ணியில நல்ல ஒரு டம்ளர் தண்ணியில நல்லா கொதிக்க வச்சு அதை ஆற வச்சு நம்ம குடிக்கலாம். அதுக்கப்புறம் வெந்தயம் இருக்கு பாத்தீங்களா, அந்த முளைக்கட்டின வெந்தயத்தை சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க காலையில சிற்றுண்டியா டிஃபனா அதை எடுத்துக்கலாம். மத்தியானம் நீங்க உங்களுடைய சாப்பாடு எப்படி இருக்கணும்னாக்கா பகுதி சாப்பாடா இருக்கணும். பகுதி வந்து காய்களும் கீரைகளுமா இருக்கணும். இரவு சாப்பாடு வந்து பார்த்தோம்னா அதை அரை வயிறு தான் சாப்பிடணும். அதுல உங்களுடைய டிஃபன் பகுதி இருக்கணும். பழங்கள் நீங்க முன்னாடி எடுத்துக்கலாம். பழங்கள் வந்து எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் கழிச்சு உங்களுடைய இரவு உணவு நீங்க எடுத்துக்கலாம். இப்படி நீங்க உங்களோட லைஃப் ஸ்டைலை மாத்துங்க. இந்த பயிற்சிகளை செய்யுங்க. என்றென்றைக்கும் உங்களுடைய மனசை ஹாப்பியா வச்சுக்கோங்க, மகிழ்ச்சியா வச்சுக்கோங்க. உங்களுக்கு சர்க்கரை நோயே வரவே வராது. இன்னைக்கு நாம இந்த சர்க்கரை நோய்க்கு உண்டான இந்த ஆசன முறைகளை நாம பார்த்தோம். இன்னொரு தியான யோக பயிற்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன்.
அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.